வலிமையாகும் ருதுராஜ். கன்சிஸ்டன்சி இல்லாமல் சுப்மன் கில்லுக்கு சிக்கல். இலங்கை தொடரில் ட்விஸ்ட். ஜிம்பாப்வே தொடரில் நட்சத்திர வீரர் Ruturaj Gaikwad கன்சிஸ்டன்சி காரணமாக இளம் நட்சத்திர வீரர் சுப்மன் கில் இலங்கை அணிக்கு எதிரான டி இருபது தொடரில் தேர்வு செய்யப்படுவாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி இருபது தொடரில் இந்திய அணியின் நான்கு தொடக்க வீரர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் Yashasvi Jaiswal மற்றும் Ruturaj Gaikwad இருவரும் சிறப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் அபிஷேக் சர்மாவின் ஆட்டமும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆனால் இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட்டு வரும் சுப்மன் கில்லின் செயல்பாடுகள் ரசிகர்களிடையே விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மூன்றாவது டி இருபது போட்டியில் சுப்மன் கில் நாற்பத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்டு அறுபத்தேழு ரன்களை மட்டுமே சேர்த்திருந்தார். ஏற்கனவே டி இருபது உலகக்கோப்பை தொடரில் சுப்மன் கில் ஓரங்கட்ட நிலையில் ஜிம்பாப்வே டி இருபது தொடரிலும் எதிர்பார்த்த அளவிற்கு செயல்படவில்லை. ஆனால் மறுமுனையில் நிற்கும் ருதுராஜ் கெய்க்வாட் கன்சிஸ்டன்சியாக ரன்களை சேர்த்து வருகிறார். முதல் போட்டியில் ஏழு ரன்களிலும் ஆட்டமிழந்தாலும் அடுத்த போட்டியில் எழுபத்தேழு ரன்களும் மூன்றாவது டி இருபது போட்டியில் நாற்பத்தொன்பது ரன்களையும் சேர்த்தார். இந்திய அணிக்காக விளையாடிய கடைசி ஏழு போட்டிகளில் Ruturaj Gaikwad ஒரு சதம், இரண்டு அரை சதம் உட்பட முன்னூற்று ஐம்பத்தாறு ரன்களை விளாசியிருக்கிறார். இதனால் இலங்கை டி இருபது தொடருக்கான இந்திய அணியில் Ruturaj Gaikwad பெயர் இடம்பெறும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது. அதுமட்டுமல்லாமல் கௌதம் கம்பீர் மூன்று வடிவங்களுக்கான வீரர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று சில காலமாகவே பேசி வருகிறார். அதேபோல் இந்திய அணியில் தொடக்க வீரர்கள் இடதுகை மற்றும் வலதுகை பேட்ஸ்மேனாக இருக்க வேண்டும் என்று பலரும் கூறி வருகின்றனர். இதனால் ஜெய்ஸ்வால் ருதுராஜ் கூட்டணியை இலங்கை டி இருபது தொடரில் பரிசோதித்து பார்க்க வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதனால் ஜிம்பாப்வே டி இருபது தொடரில் கேப்டனாக செயல்பட்டு வரும் சுப்மன் கில் தேர்வு செய்யப்படுவாரா என்பதே சந்தேகம்தான். ஏனென்றால் ஜெய்ஸ்வாலுக்கான பேக் அப் வீரராக அபிஷேக் சர்மா உருவாகியுள்ளார். அவருக்கு இன்னும் சில டி இருபது தொடர்களில் தொடர்ச்சியாக வாய்ப்பு வழங்கப்பட்டு அவரின் சாதகம் மற்றும் பாதகங்களை அறிய இந்திய அணி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இதனால் டி இருபது கிரிக்கெட் பக்கம் சுப்மன் கில் வர வேண்டும் என்றால் அடுத்த இரண்டு போட்டிகளில் அசாத்திய இன்னிங்ஸை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளதாக பார்க்கப்படுகிறது.